அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை பற்றி பார்க்கலாம். இங்கே நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது பொதுவாக கிட்னியோட சிறப்பு என்னென்னா ரத்தத்தை வந்து அதுதான் சுத்தப்படுத்தும். அடுத்தது வந்து உடம்பை வந்து சமநிலையில் வச்சுக்கும். இது ரெண்டு முக்கியமான விஷயத்தை கிட்னி தான் பண்ணும். அப்படி இருக்கிற கிட்னி வந்து எப்படி வந்து இந்த யூரினரி ட்ராக்டில் இன்ஃபெக்ஷன் வருதுன்னு பார்த்தோம்னா, சில பேர் வந்து உடலுறவு வச்சுக்கிட்ட பிறகு அவங்க வந்து பிறப்புறுப்பை வந்து வாஷ் பண்ணாமல் இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக ஆஃப்டர் இன்டர் கோர்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து பிறப்புறுப்பை வந்து நல்லபடியாக வாஷ் பண்ணணும். இன்னொன்று வந்து சில பேர் காண்டம்ஸ் யூஸ் பண்ணாவே நிறைய பேரோட வந்து செக்ஷுவல் இன்டர் கோர்ஸ் ஒன்றுக்கு மேற்பட்டவங்களோட வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தப்பு. இது வந்து செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸோட இதோட லிங்க் ஆகாது. ஆனால் நம்ம உடலுறவு வச்சுக்கும் போது இந்த ஒரு ஹைஜீனை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து கீப் அப் பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் வந்து தண்ணி வந்து நிறைய குடிக்காமல் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற ஃபேஷனான உலகத்தில் தண்ணி வந்து எப்போ தேவைப்படுறாங்களோ அப்போ தான் குடிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல பல்லு விளக்கிட்டு ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு சராசரியாக மூணு லிட்டர் தண்ணி குடிச்சிக்கிட்டே வந்தாலே இந்த urinary tract infection வராது. வேறு எப்படிலாம் யாருக்கெல்லாம் வரும்னா, ரொம்ப வயசானவங்களுக்கு வரும், கர்ப்பிணி பெண்களுக்கு வரும், ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு அதிகமாக வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, மெனோபாஸ் ஆன பெண்களுக்கு இது அதிகமாக வரும். எப்படின்னா, மெனோபாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஹார்மோன் வந்து செக்ரேஷனில் இருக்கும். அதனால் அந்த சிறுநீர் பாதை வந்து அவங்களுக்கு வந்து ஈரத்தன்மையோடு இருக்கும். ஆனால் வந்து மெனோபாஸ்க்கு அப்புறம் அந்த ஈரத்தன்மை இருக்காது, வறட்சியாக இருக்கும். அப்போ வந்து ஈஸியாக பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். பெண்களுக்கு வந்து இந்த ஆசன வாயு சிறுநீர் பாதையும் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதால ஆசன வாயிலிருந்து வரக்கூடிய இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ரொம்ப ஈஸியாக வந்து யூரினரி ட்ராக்ட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த வந்து நல்லா சுத்தப்படுத்தி இருக்குமாறு அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக பார்த்துங்க. வேறு எப்படி யாருக்கெல்லாம்னா, வயசானவங்களுக்கு ஆண்களுக்கு விதைப்பையிலேருந்து இந்த மாதிரி பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இந்த யூரினரி ட்ராக்ட்டுக்கு பரவத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது வயசான காலத்தில் ஆண்களுக்கு அதிகமாக வரக்கூடியது. வேறு என்னென்னா, உடம்பு ரொம்ப உஷ்ணமாக இருந்தாலும் வரும். அதிகப்படியாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, முக்கியமாக வந்து லேடிஸ், அவங்க ஸ்கூல் படித்தாலும் இல்லை காலேஜ் படித்தாலும் வேலைக்கு போகாத பெண்களாக இருந்தாலும் யூரின் வந்து அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க கழிப்பறை பாத்ரூம் வந்து ரொம்ப சுத்தமாக இல்லை, ஹைஜீனாக இல்லை, அதனால் நான் போகலை, அப்போ வீட்டுக்கு போய் தான் போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரத்துக்கிட்ட அவங்க வந்து அந்த யூரின் அடக்கி வைக்கிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா யூரின் ட்ரங்க் இன்ஃபெக்ஷனாக மாறுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யூரினை வந்து அடக்கி வைக்கக்கூடாது. அதை வந்து கவனமாக நம்ம வந்து கையாளணும். இன்னொன்று, யூரின் போகும்போது என்ன ஆகுதுன்னா கழிப்பறை, அதாவது பாத்ரூம் சுத்தமாக இல்லைன்னா அதன் வழியாக சிறுநீர் வெளியேறுத அந்த சிறுநீர் புழை வழியாக இந்த பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் வந்து உள்ளக்கு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதனால் பேக் நம்ம போகக்கூடிய பாத்ரூமை சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்லீஸ்ட் வெளியில் நம்ம பண்ண முடியாது, நம்ம வீட்லேயாவது அந்த ஹைஜீனை வந்து நம்ம கீப்பப் பண்ணணும். அதை வந்து கவனமாக நீங்கள் எடுத்து பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பல நோய்களின் காரணமாகவும் இந்த urinary tract infection வரும். மிக முக்கியமாக டயபிட்டிஸ் அதிகமாக இருந்தாலும் urinary tract infection வரும், ஒபிசிட்டியாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரும். அப்போ உணவுகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். விட்டமின் சி சார்ந்த உணவுகள் எடுக்கலாம், கொய்யாக்காய் எடுக்கலாம். அதில் அஸ்கார்பிக் ஆசிட் அதிகமாக இருக்கும். ரத்தத்தில் வந்து இந்த அஸ்கார்பிக் ஆசிட் அந்த கண்டென்ட் நிறைய இருந்தாவே urinary tract infection கண்டிப்பாக வராது. விட்டமின் சி சார்ந்த உணவுகள் எடுக்கணும். அதாவது லெமன் எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் எடுத்துக்கலாம், அதில் தான் விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் எக்ஸசைஸும் பண்ணிக்கலாம். அதாவது யோகாவில் பார்த்தீங்கன்னா வஜ்ராசனம், புஜங்காசனம், அஸ்வினி முத்ராசு, எதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வருமோ இது ரிலேட்டடாக ஆசனஸை நீங்கள் பண்ணலாம். இது எல்லாமே வந்து யோகா ஆசிரியர் கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டு வந்து பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து முத்திரை பண்ணலாம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு எதுக்குமே டைம் இல்லை, ஆனால் இந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு முத்திரை வந்து ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு என்ன மாதிரி முத்திரைகள் பண்ணலாம்னா பிராண முத்திரை சூப்பராக இருக்கும். அது எப்படி பண்ணலாம்னா இதுதான் பொசிஷன், இது ரொம்ப ஈஸி தான். இந்த மூணு விரல் இருக்குல்ல, அதை டச் பண்ணும், மற்ற ரெண்டு விரல் நேராக இருக்கணும். இதுதான் வந்து பிராண முத்திரை. பிராண முத்திரை பிரபஞ்சத்தில் இருக்க ஆற்றலை நம்ம உடம்புக்குள்ளே கொண்டு வரும். ஏன்னா பொதுவாக வந்து கிட்னி வந்து பலவீனமாச்சுன்னா ரத்தம் வந்து அசுத்தமாகும். அதன் மூலமாக உடம்பு மனசும் ரொம்ப சோர்வாயிடும், சுறுசுறுப்பாக நம்ம வேலை செய்ய முடியாது. அப்படி இருக்கிற கண்டிஷனில் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனும் வந்து சேர்ந்துச்சுன்னா இன்னும் அது பிரச்சனை அதிகமாகும். ஒரு உற்சாகமாக ஒரு விஷயத்தை செய்ய முடியாது, எங்கேயும் ஒரு வேலைக்கு போனாலும் அதை வந்து தள்ளி போட்டுக்கினே இருப்போம். இந்த மாதிரி பலவிதமான சோம்பேறித்தனம் நமக்குள்ளே அதிகமாகிட்டே இருக்கும். அதை உடைக்கிற விஷயத்தை இந்த பிராண முத்திரையை ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். தொடர்ந்து பண்ணணும். ஆனால் அதுதான் இங்கே தொடர் பயிற்சி, விடாமுயற்சி, அது முத்திரைக்கு மிகச்சரியாக பொருந்தும். உணவுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். வெள்ளரிக்காய் எடுக்கலாம், நீர் காய்கறிகள் அதிகமாக எடுக்கலாம், வாழைத்தண்டு எடுத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். சித்த மருந்துகளும் இதுக்கு கொடுக்கப்படும். என்னென்னா கல்லுடை குடோரி, நண்டுக்கல் பற்பம், கோக்ஷராதி குக்குலு, அமுக்குரா சூர்ணம், தாளிச்சாதி சூர்ணம், திரிகடுகு சூர்ணம், சிலாசத்து பற்பம் போன்ற மருந்துகளும் இதுக்காக கொடுக்கப்படுது. ஆனால் தகுந்த சித்த மருத்துவர்களோட கைடன்ஸோட இந்த மெடிசன் எடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணால் கூட எந்த உணவை அவாய்ட் பண்ணணும் சேர்த்து பண்ணாதான் இது எல்லாத்தையும் உண்டான பெனிஃபிட்டை நம்மளால் கரெக்டாக அடைய முடியும். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா அசைவ உணவுகள் அதிகமாக சாப்பிடக்கூடாது.
அதில் மிக முக்கியமாக முட்டையும் பிராய்லர் சிக்கனும் தொடவே கூடாது. வேறு என்ன நம்ம பண்ணணும்னா இந்த கூல் ட்ரிங்க்ஸு, அதிகப்படியாக டீ காஃபி குடிக்கிறது கூட இந்த கிட்னியை வந்து பாதிக்கும். தண்ணி வந்து நிறைய குடிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் இந்த மைதா ப்ராடக்ட்ஸு, புளிப்பு அதிகமாக சேராமல் எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூளை வந்து அதிகமாக போட்டு சமைக்காமல் மிளகுத்தூளை வந்து போட்டு சமைக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப ஸ்பைசியாக சாப்பிடாம ஸ்பைசி மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் உணவு கட்டுப்பாடு, ஆசனாசு, முத்ராசு, மெடிசன்ஸு எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த urinary tract infection வந்து வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம். பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.